இன்று உலக மகளிர் தினம். இன்றைய நாளில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ஜோதிடத்துறையில் பெண்கள் என்பது மிக குறைந்த அளவே உள்ளார்கள். இந்த துறையில் கிட்டத்தட்ட பதினான்கு முதல் பதினைந்து ஆண்டுகள் நீங்கள் வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு பெண்ணாக உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளவும்.
நான் வந்து உண்மையிலேயே சங்கரா டிவிக்கு என்னுடைய மிகுந்த நன்றிகளை வந்து நான் சொல்லணும். ஏன்னா எந்த இடத்துக்கு நான் போனாலும், நேற்று கூட பார்த்தசாரதி கோயில் போயிருந்தேன். உடனே வந்தவங்க நிறைய பேர் காத்தால உங்களை நான் பார்க்குறேன் அப்படின்வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சொல்கிறதே உங்களை நான் பார்க்கும்பொழுது அன்றைக்கி டே பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்கிறதா, அது எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு நான் நினைப்பேன். அண்ட் இந்த ஃபீல்டு நான் சூஸ் பண்ணது வந்து நானாக தேர்ந்தெடுக்கலை, என் குரு வந்து எனக்கு அமைஞ்சார். ஸோ அது வந்து என்னுடைய வாழ்க்கை பாதையில் இந்த ஃபீல்டு வந்தது. And I am very happy. இது வந்து நான் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்கள், இன்றைக்கி நீங்கள் யூடியூப் எடுத்தீங்கன்னா nth number of women நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேருக்கோ புகழுக்கோ பணத்துக்காகவோ ஜோதிடத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேமஸ், நீங்கள் வந்து ஒரு டாக்டராக இருக்கணும், இல்லை ஒரு டீச்சராக இருக்கணும், ஒரு இன்ஜினியர், அதெல்லாம் பண்ணுங்கள். பட் not a ஜோதிடர். ஏன்னா jothidam அப்படிங்கிறது இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை. வாக்கு பலிதம் அப்படிங்கிறது நாம் வந்து தேடி போய் நம்ம இருக்கல, நம்ம பிறக்கும் பொழுதே இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்டு. ஸோ தெய்வம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. எல்லாருக்கும் ஆறு அறிவு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஜோதிடருக்கு வந்து அந்த ஏழாம் அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய இன்ட்யூட்டிவ் பவர்ஸாக இருக்கலாம். ஜோதிடத்தை தவறான விஷயத்திற்கு தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஒரு ஜாதகம் அதில் உண்மை இருக்கணும். நான் ஜாதகத்தை மாற்றி கொடுக்குறேன், நான் டைமையும் டேட்டையும் மாற்றி உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ ஜோதிடத்தை வந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், இல்லை உங்களுக்கு வந்து பேர் வரணுங்கிறதுக்காக தவறாக பயன்படுத்தவே படுத்தாதீங்க. அது என்றாவது ஒரு நாள் உங்களையும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்தையும் அழித்துவிடும். அதனால் ஜோதிடர்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக நடந்துக்கோங்க, உங்கள் குருவுக்கு உண்மையாக நடந்துக்கோங்க, உங்கள் தொழிலில் உண்மையாக இருங்க. இந்த உண்மை உங்களை என்றைக்குமே உங்களை காப்பாற்றும். ஸோ மற்ற கிரிட்டிசிசம் எல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இப்போ பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம நமக்கு உண்மையாக இருந்தாலே போதும். That will give you the success and reach. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்கும் என்னுடைய இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.